வணக்கம் பிள்ளைகளே. இன்றைக்கு நீங்கள் தமிழ் வகுப்பறைக்கு வந்திருக்கிறீங்க, Tamil Classroom வந்திருக்கிறீங்க. நாங்கள் இன்னும் ஒரு மெய்யெழுத்து பார்க்க போகிறோம். அதற்கு முதல் எங்களுடைய Tamil Classroom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதவ கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. சரியோ, நாங்கள் பாடத்துக்குள்ளே போவோமோ? ஓம். இன்றைக்கு நாங்கள் படிக்க போகிற எழுத்து என்னென்று பார்ப்போம். சரியோ, இந்த எழுத்தினுடைய பெயர் இழ். என்ன எழுத்து? இந்த எழுத்தினுடைய பெயர் இழ். வடிவா கவனிச்சு சொல்ல வேணும். இழ் நல்ல அடியில நாக்கு போய் நாக்கு மேல முட்டி சொல்ல வேணும். இழ். இதனுடைய ஓசை இழ். இதனுடைய பெயர் இள்ளன்னா. சரியா? வடிவா உங்களுக்கு சொல்ல தெரியுமோ? இந்த எழுத்து கொஞ்சம் நீங்க சொல்றது கவனமா சொல்லி பழக வேணும். சரியோ? அப்ப இந்த எழுத்தை பற்றி, இந்த எழுத்து வார மூன்று சொற்கள் பார்க்க போறோம் இன்றைக்கு. ஆனா இந்த சொற்களை நீங்க திருப்பி திருப்பி வடிவா சொல்லி பார்த்தா தான் இந்த ஓசை சரியா வரும். இந்த ஓசை வாரது நீங்க நிறைய பிராக்டிஸ் பண்ணணும் வாரதுக்கு. சரியோ? அப்ப பார்ப்போமோ சொற்களை? ஓகே. இந்த படத்தில் இருப்பது என்ன? நீங்க பார்த்துருப்பீங்களே, நான் மியூசிக் கான்சர்ட்ஸில் கூடுதலாக அல்லது மியூசிக்கல் ஷோக்களில் டிவியில் அந்த வாசிக்கிறாக்கள் இதை வாசிப்பினம் என்ன, இதை ப்ளே பண்ணுவினா என்ன. இதனுடைய பெயர் என்ன? இந்த படத்தினுடைய பெயர் என்னன்னு பார்ப்போமா? சொல்லுவோமா? யாழ். என்ன பெயர்? யாழ். எப்படி சொல்லல சொல்றது? யாழ். நீங்க சொல்லி பழக வேணும். இந்த படத்தில் இருப்பது என்ன? யாழ். இந்த சொல்லில் இருப்பது என்ன? யாழ். இந்த இழ் வந்து நல்ல வடிவா வர வேணும். சரியோ? இப்ப படத்தில் இருப்பது என்ன? யாழ். சொல்லில் இருப்பது என்ன? யாழ். இந்த இழ் நீங்க சொல்லி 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 பழக வேணும். சரியா? அப்ப தெரியுதோ? இப்ப இது ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட். என்ன இது? இதனுடைய பெயர் யாழ். இங்க என்ன சொல்லில் எழுதி வச்சிருக்குன்னு பாருங்கோ, யாழ். இந்த இழனை நீங்க பார்க்க வேணும். சரியா? சரி, இப்ப இது எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? நீங்க சில வேளை ஸ்கூல்ல நீங்கள் ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க. நாங்கள் பார்ப்போமோ? அப்படி சொல்லுவினம். லை லைரி. சரியா? எப்படி நாங்கள் இது வந்து யாழ், இது யாழ், இங்கிலீஷ்ல லைரி என்று சொல்லுவோம். சரியோ? அப்ப நாங்க இன்னொரு சொல் பார்ப்போமோ? பார்ப்போம். என்ன இது? என்ன இந்த படத்துல இருக்கிறது? இங்க இதுக்குள்ள இருக்கிறத பார்க்கணும். சரியோ? இதை பற்றி தான் நாங்க சொல்ல போறோம். இந்த கப்போ டிஷ்ஷையோ இல்லை இந்த கோப்பியை பற்றியோ சொல்லல. சரியோ? அப்ப இதுக்குள்ள இருக்கிறது எப்படி சொல்றது? கூழ். என்ன இது? கூழ். எப்படி கூழ் எழுதுறதுன்னு பார்ப்போமோ, சொல்ல வர்றதுன்னு பார்ப்போமோ? ஓகே, இங்க பாருங்க, கூழ். அப்ப படத்தில் இருப்பதும் கூழ், சொல்லில் இருப்பதும் கூழ். இழ். சரியா? இந்த இழ் வந்து வடிவா சொல்லி பழக வேணும். கூழ், கூழ். சரியா? கூழ் எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? நாங்க சூப்புன்னு சொல்லுவோம். தமிழ்ல அப்படியே தமிழ் சா கூழ் வந்து வித்தியாசம் சூப்பை விட. அதால நாங்கள் இங்கிலீஷிலும் கூழ கூழன்று தான் சொல்லுவோம். சரியோ? இங்கிலீஷிலும் கூழ் என்றே நாங்க சொல்லுவோம். ஆனா இங்கிலீஷ்ல சூப் என்றும் சொல்லலாம். சரியோ? அப்ப இது படத்தில் இருப்பது என்ன? கூழ். சொல்லில் இருப்பது என்ன? கூழ். இந்த கூழ் தான் நீங்க வடிவா உச்சரிக்க பழக வேணும். சரியோ? அப்ப இன்னொரு சொல்லு பார்ப்போமோ? பார்ப்போம். இந்த படத்தில் இருக்கிறது என்ன? நீங்க நினைக்காதீங்கோ, இந்த பிடி எல்லாத்தையும் நினைக்காதீங்கோ. இதைத்தான் நாங்க பார்க்கிறோம். இது எப்படி சொல்லுவோம்? குமிழ். என்ன இது? குமிழ். இந்த படத்தில் இருப்பது என்ன? குமிழ். சரியா? அப்ப சொல்லில எப்படி நாங்க சொல்லுவோம் குமிழ? இங்க இருக்கு பாருங்கோ, குமிழ். எப்படி சொல்றது படத்துல? குமிழ். சொல்லிலும் குமிழ். அப்ப நீங்க வடிவா சொல்லி பார்க்கணும். குமிழ், குமிழ். இந்த இழ் வந்து வடிவா நீங்க நாக்க பின்னுக்கு வச்சு மேல முட்டி, நல்லா பின்னுக்கு வச்சு மேல முட்டி சொல்ல வேணும். குமிழ், இழ், இழ் என்று சொல்ல வேணும். குமிழ் எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? நொப் என்று சொல்லுவோம். சரியோ? குமிழ் சொல்லிலும் இருப்பது குமிழ், இழ். சரியோ? குமிழ், குமிழ். சரியா? அப்ப நாங்க ஒருக்கா திருப்பி பார்ப்போமோ என்ன மூன்று சொற்களும் படிச்ச நாங்கள் அந்த இழ் என்ற ஓசை எப்படி நீங்கள் சொல்றதுன்றத பார்ப்போம். என்ன? சரியா? மூன்று சொற்களும் பார்க்க போறோம். என்ன இது?
யாழ் படத்தில் இருப்பது, சொல்லில் இருப்பதும் யாழ். இந்த இழ் சொல்லி பழக வேணும். படத்தில் இருப்பது யாழ், சொல்லில் இருப்பதும் யாழ். படத்தில் இருப்பது கூழ், கூழ், கூழ். சொல்லில் இருப்பது கூழ். இந்த இழ் சரியா? குமிழ், குமிழ், குமிழ். படத்தில் இருப்பதும் குமிழ், சொல்லில் இருப்பதும் குமிழ். யாழ், கூழ், குமிழ். யாழ், இழ், யாழ், கூழ், குமிழ். பார்த்தீங்களோ, மூன்று படத்திலும் ஒரே மாதிரியா இழ் இருக்குது. அப்ப ஒரே மாதிரி தான் நாங்கள் சொல்லவும் வேணும். அப்ப இனி நாங்கள் இந்த எழுத்து எப்படி எழுதுறது என்று பார்ப்போம். சரியோ? பாருங்க எப்படி நாங்கள் இந்த எழுத்தை எழுதுறது. மேலே இருந்து கீழே ஒரு கோடு போட்டு கையெடுத்து இப்படியே நேராக எழுதி இப்படியே வளைச்சி போய் மேலே இருந்து கீழே வந்து கீழே அப்படியே வளைச்சி போய் இப்படி ஒரு ரவுண்ட் போட்டு இப்படி எழுதி இங்கே ஒரு குட்டு போடணும். இதுதான் இழ். என்ன இது? இழ். இழுன்னா இழ் என்கிற ஓசை. இப்ப சொல்லி சொல்லி எழுதி பார்ப்போமோ? இழ், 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 இழ். பார்த்தீங்களோ? குட்டு போட வேணும். சரியோ? இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இங்கே இருந்து இது வரைக்கும் ஒரு கோடு போட்டு கையெடுத்துடணும். பிறகு கையெடுக்காமல் அப்படியே முடிக்க வேணும். பாருங்க, இழ், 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 இழ். இப்பதான் கையெடுக்கணும். இப்ப கொண்டு வந்து குட்டு போட வேணும். இழ். விளங்கினதா உங்களுக்கு எப்படி எழுதுறதுண்டு? வடிவா இன்னொருக்கா பார்ப்போமோ? வடிவா எழுத வேணும், பிழவிடாமல் எழுதி பழக வேணும். சரியோ? சொல்லி சொல்லி எழுதி பழகணும். இழ், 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 இழ்.
சரியோ? அப்ப நீங்க திருப்பி திருப்பி சொல்லி பழகி, திருப்பி திருப்பி எழுதி பழகி, சின்னனா எழுத பழகி, வடிவான உறுப்பான நீட்டான ஹேண்ட் ரைட்டா எல்லா சொல்லும் எழுதி பழக வேணும். சரியா? இப்ப நாங்கள் இன்றைக்கு இந்த வகுப்பை முடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் எழுத்துக்கள் தான் இருக்கு மெய் எழுத்துல. நாங்கள் அதையும் படிச்சிட்டோம்னா நாங்கள் உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் முடிச்சிடுவோம். அப்போ நீங்கள் திருப்பி திருப்பி ஒவ்வொரு லெசனையும் உங்களுக்கு சரியா தெரிகிற வரையும் சொல்லவும் எழுதவும் தெரிகிற வரையும் திருப்பி திருப்பி பார்த்து நீங்கள் செய்ய வேணும். சரியா? அப்போ இன்றைக்கு நான் போய் வரட்டோ? ஓமன நன்றி, வணக்கம்.